ஐயா, அம்மா, விஷயம் தெரியுமாடி?
என்ன
விஷயம் தெரியுமாடி?
ஏ லூசு, சொன்னா தாண்டா தெரியும். என்ன விஷயம்?
நம்ம சுரேந்தர் இருக்கான்ல, சூசைட் பண்ணி போறானாடி.
ஆமா, சூசைடா?
ஆமாடி, அவன் ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு வந்து ஒரு வாரம் ஆகுதா.
ஐயோ, சரி வா வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
வா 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 வா.
என்ன
அம்மா சுரேனுமா.
சுரேந்தருக்கு?
சுரேனுக்கு சுரேனு
போ. இர எருமை எருமை போ.
மைமா வா சீக்கிரம்
ஈர வாங்குது. இது வேற.
டேய் சுரேந்தர், டேய் தொறடா. டேய் கதவை தொறடா. டேய் பைத்தியம், அங்க என்னடா பண்ற? இங்க வந்து கதவை திறக்கலாம் வா.
ஏய் ஏய்
டேய் தொற, நல்லா இடி இடி.
மச்சான் மச்சான் இறங்குடா இறங்குடா, செத்துறாதடா டேய்.
டேய் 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 டேய்
டேய் காதலுக்காக சாகணும்னா இங்க யாருமே வாழ முடியாதுடா. ப்ளீஸ்டா சுரேந்தர் இறங்குடா.
டேய், என்னடி பேசுற?
ப்ளீஸ்டா இறங்குடா.
மச்சான் காதல் ஒண்ணு செடியில பூக்குற பூ இல்ல மச்சான்.
அடி, என்னடா டைலாக் இது? யாரா உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுத்தா? நான் ஃபேன் துடைக்க வந்தேன்டா.
ஃபேன் துடைக்க வந்தியா?
ஃபேன் தொடக்கவா?
சிக்கில இருங்க.
இது வேற.
அப்புறம் எதுக்குடா புடவை மேல? எங்களுக்கு என்ன நினைக்க தோணும்?
என்ன தோணும்? அது ஒரு பழைய புடவை. எங்க அம்மா ஃபேன் துடைக்க சொல்லி கொடுத்தாங்க, துடைச்சிட்டு இருக்கேன்.
அப்போ சாவலியா?
இதுக்காடா என்ன அவ்வளவு அவசர அவசரமா கூப்பிட்டுட்டு வந்த?
இது கடை என்ன கீழே இறக்கி விட்ட?
ஏய் ஆஹா
ஓ, நான் பிரேக்கப் ஆயிட்டு அந்த ஃபீலிங்ல சூசைட் பண்ண வந்தேன்னு நினைச்சிட்டீங்களா? இந்த பிரேக்கப் ஆனா சூசைட் பண்றது, கையே இருக்கிறது, கழுத்த இருக்கிறது, இதெல்லாம் என் அக்காராதிலேயே கிடையாது. அதே மாதிரி இந்த பிரேக்கப் ஆனா சாப்பிடாம இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிட்ட பேசாம இருக்கிறது, இதெல்லாம் என் கதையில கிடையவே கிடையாதுடா.
டேய் செம்மடா.
Yeah, it's okay, thank you.
மச்சான், உனக்கு பிரேக்கப் ஆச்சுன்னா இதெல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சேன்டா. ஆனா நீ எங்க போய் முடிய போதும்.
ஆனா இப்பெல்லாம் பேசணும்னு எனக்கும் ஆசை தானே மச்சான்.
டேய்
அழுவாத மச்சான்,
டேய் டேய் விடுங்கடா.
விட்டு போயிட்டாடா என்ன வேணான்னு போயிட்டாங்க.
அழுவாதடா,
என்னடா இவ்வளவு நேரம் மாசா பேசுறேன்னு பார்த்தா அதுக்குள்ள இப்படி தமாசா ஆயிட்ட.
சீரியஸா பேசுற சிலம்பரசன் இல்லடி, சூரியதரடி மச்சான். இந்த பஞ்சு வேணாம் அவன் போட சொன்னாங்க.
அழுவாத மச்சான்.
ஏய் சுரேந்தர், உன் லவ் சக்சஸ் ஆகுமா இல்லையான்னு தெரிஞ்சுக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
ம், என்ன ஐடியா?
ஃப்ளேம்ஸ்.
ஃப்ளேம்ஸா?
ஆமா, ஃப்ளேம்ஸ் போட்டது இல்லையா நீ?
ஆஹா.
உன் பேரையும் அவ பேரையும் வச்சு போட்டு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸா, லவ்வர்ஸா, மேரேஜா, எனிமியான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்,
லவ் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் லவ் தான்.
ஏய் அப்போ போட்டு பாரு, போட்டு பாரு.
ஆ சரி, ஃப்ளேம் ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
FAMES.
ஏய் 12வது படிக்கிற ஃப்ரேம் ஸ்பெல்லிங் தெரியாது. FRAMES
டேய், நீங்க ரெண்டு பேரும் டிக்டேஷன் எக்ஸாம்லாம் எழுதுனீங்களா இல்லையா?
டிக்டேஷன்னா
விளங்குச்சு உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஏன் மஹி பசங்களை திட்டுற?
ஆண்டி, ஒரு பேசிக் ஸ்பெல்லிங் கூட தெரியல உங்களுக்கு.
சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்க போறானுங்க, அதுக்கு இப்படி திட்டுவியா?
அம்மா, இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதா என்ன? என் செல்ல பிள்ளைங்களா படிச்சிட்டு இருக்கீங்க.
அதேதாம்மா. மா அப்புறம் எனக்கு ஒரு பூஸ்ட்டு.
இந்தோ போட்டு எடுத்துட்டு வரேன்டா, பூஸ்ட் தானே?
அம்மா எனக்கு ஒரு பூஸ்ட்டுமா.
சரிடா, எடுத்துட்டு வரேன்.
பாய்மா.
ஏய் நிஜமாவே இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமாடி?
ஆமாண்டா, உண்மையாதான்.
உண்மையாவா சொல்கிற?
வா போட்டு பார்க்கலாம்.
சரி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏய் சரண்டர்னு போடாத, சுரேந்தர்னு போடுறீ.
சுரேந்தர்,
தீபிகா
தீபிகா, வலியுது.
FLAMESனே போடுறாடா. எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கடா இவளை பார்த்தா.
ஆமா மச்சான்.
ஏய் மூடிட்டு பாருங்க. E E D D A A.
6 இல்லை 3 4.
1 2 3 4 5 6 7 8 9.
என்னடா ஏ போயிடுச்சு? ஏனா அக்காவா?
Affection.
Affection மச்சான்.
அஃபெக்ஷனா? ஆ okay okay.
1 2 3 4 5 6 7 8 9. ஃப்ரெண்ட்ஸும் இல்லடா.
ஆ ஃப்ரெண்டு இல்லை, ஃப்ரெண்டு இல்லை, அவன் என் ஃப்ரெண்டு இல்லை. 1 2 3 4 5 6 7 8 9 L.
1 2 3 4 5 6 7 8 9.
என்னடா லவ் போயிடுச்சு? தெரியலையே.
மேரேஜ் இருக்கு, மேரேஜ் இருக்கு.
ஆ marriage marriage marriage.
1 2 3 4 5 6 7 8 9.
டி சிஸ்டர் போயிடுச்சுடா.
சிஸ்டருமே இல்லடா.
Okay okay.
Okay okay relax.
மேரேஜா?
மேரேஜா எனிமியா?
9 நாளே எம்மு தான்டா மச்சான்.
எனிமியா?
நான் என்ன எம்மு தான் கன்ஃபார்மா?
ம் கண்டிப்பா கன்ஃபார்ம் லாக்கு.
1 2 3 4 5 6 7 8 9.
நம்பர்டா, நீ தாண்டா காப்பாற்றணும். ம் 9 போட்டாச்சா?
ஐயோ மச்சான்
போட்டாச்சாடா?
போட்டாச்சுடா.
போட்டாச்சாடி மாப்பிள்ள?
போட்டுருக்கா மச்சான்.
ஓகேல பார்க்குறேன்.
ஆ ஓகேதா.
3 2 1.
Eyes open.
எனிமியா? டேய் எனிமி எப்படா வரும்? ஏய் உங்களுக்கு ஃப்ளேம்ஸ் போட தெரியுமா தெரியாதாடி?
டேய் எனக்கெல்லாம் தெரியும், உனக்கும் அவளுக்கும் செட் ஆகாதடா.
உங்களுக்கு ஃப்ளேம்ஸ்லாம் போட தெரியல, சும்மா ஃப்ளேம்ஸும் போட தெரியல, ஒரு இலவும் போட தெரியல.
ஏய்
போங்கடா, இதெல்லாம் ஒரு கேமாடா, போங்கடா படி.
டேய்,
தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் போ.
அதான் இந்த படிப்பாளிங்க சொல்லுதுன்னு சொல்லி ஃப்ளேம்ஸ்லாம் போடுறியே, கேட்கலாமா நீ? அதுக்கு தான் என்கிட்ட ஒரு மேட்ரு இருக்குது.
என்ன மேட்ரு?
என்னது?
கையை காட்டு, கையை காட்டு.
ஏன் ஜோசியர் தான் பார்க்க போறியா?
கிடையாது, நீ லவ் பண்ற பொண்ணோட பேரு உன் கைரேகையில இருக்கணும்.
ம்
இருந்துச்சுன்னா அது உனக்கே. ம்.
ஏதோ வளர்றான்.
கையிலையா? அப்ப கூட நானும் பாக்குறேன்.
ஐயோ என்ன அந்த பொண்ணு பேரை தவிர மற்ற எல்லா பேரும் இருக்குது.
டேய் கை கூசுதுடா.
ஏய் போடா, டிஏ தவிர எல்லா ஆல்பபெட்டும் வருது.
இதுக்கு தான் ஃப்ளேம்ஸை நம்பலான்னு சொன்ன, கேட்டிங்களா?
மச்சான், முன்னோர் ஒன்றும் முட்டாள் இல்லை, என்ன நம்பு.
ம் ம் ம்
மச்சான், ABC EFG எல்லாமே இருக்குது மச்சான்.
ஆ டி இருக்கா?
டி இல்ல மச்சான்.
டேய் வெண்ண, அதை தானடா நானும் சொன்னேன்.
டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க என் கையில? சித்தர் ஒன்றும் முட்டாள் இல்லை சித்தாள் இல்லைன்னு சொல்லிட்டு கை ஃபுல்லாக கிறுக்கி வச்சிருக்கீங்களடா. இது எப்படா நான் போய் தொடச்சி கழுவி?
ஏய்
ஏய் முதல்ல ரெண்டு பேரும் ஏந்து போங்கடா.
ஐயோ!